வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஜாதக பலம் அறியும் விதம் அப்படின்னு பார்க்கும்போது நிறையா சிஸ்டம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக 6 பாவங்கள், அதாவது 6 வீடுகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் லக்னத்திலேருந்து எண்ணி கடிகார சுத்தில் எண்ணி வர லக்ன பாவம், அதுலேருந்து 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7ஆம் இடம் திருமண பாவம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இது கேந்திரஸ்தானம், விஷ்ணு ஸ்தானம், பவர் ஹவுசஸ்னே பேர். அதே மாதிரி திரிகோண பாவங்கள், 5ஆம் பாவம் அந்த பூர்வ புண்ணிய பலன்கள், புத்திரஸ்தானம்னே அதுக்கு பேர். அதே மாதிரி புத்தி கூர்மை. 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. இது இந்த 2 பாவங்கள். இப்போ இதுக்கு மதிப்பெண் போட்டிங்கன்னா இப்போ இதுக்கு எல்லாமே 25 மதிப்பெண் விட 100 மதிப்பெண். இந்த 5 9க்கு 50 50 போட்டிங்கன்னா மொத்தம் 200 மதிப்பெண் வரும். இப்போ இதில் வந்து பாவகரங்கள், இயற்கை பாவங்களான சனி ராகுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும். அப்போ சில டைம் வந்து சில லக்னங்களுக்கு சனி சுபரா வருவார், அது நாம் அதை கன்சிடர் பண்ணணும், நல்ல விதமாக கன்சிடர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இதுக்கு இந்த ஜாதகத்துக்கு மதிப்பெண் லக்னம் கடக லக்னம் குரு உச்சம், அப்போ 25 மதிப்பெண். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி 25, 7ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் 25, 10ஆம் இடத்தில் சனி நீச்சமாக இருக்கிறப்போ -25. கிரகம் இல்லைன்னா விட்டுருங்க, அப்போ 75 மதிப்பெண்கள் இருக்குது. அதே வந்து 5ஆம் இடத்தில் பாருங்கள் ராகு இருக்கார், அப்போ -50. 9ஆம் இடத்தில் சந்திரன் குருச்சந்திரன் பரிவர்த்தனை அப்போ +50. மொத்தம் கூட்டிங்கன்னா 125, 100க்கு மேலே இப்போ இருக்கணும் அந்த பாவங்கள். அப்போ வாழ்க்கை ஸ்மூத்தாக எந்தவித ஸ்ட்ரகிள் இல்லாமல் இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. நன்றி.